அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ரில்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وعاشروهن بالمعروف. قال نبينا صلى الله عليه وسلم: أربع من سنن المرسلين: الحياء والتعطر والسواك والنكاح، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் நிறைவாக நின்று நலவட்டுமாக. அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் காயல்பட்டினம் பாளையம் குடும்பத்தைச் சார்ந்த மூன்று தம்பதிகளுக்கு நடக்கின்ற இந்த திருமணம், இந்த ஹாஃபில்கள் எங்கள் மன்பவுசலா அரபிக் கல்லூரியிலே ஹாஃபில் பட்டம் பெற்றவர்கள் என்பது மட்டுமல்ல, மதரசாவுடைய வரலாற்றில் ஒரு தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட அந்த நேரத்தில் எங்களை ஹாங்காக்கு என்னையும் தூத்துக்குடி மாவட்ட காசியான எங்கள் கல்லூரியின் பேராசிரியர் முஜிபுர் ரஹ்மான் ஹஜ்ரத் அவர்களையும் அங்கு வரவழைத்து எங்களை தங்கள் வீட்டிலே தங்க வைத்து எங்கள் மதரசாவுக்கு தேவையான நிதி ஆதாரங்களுக்கு உறுதுணையாக இருந்த இந்த குடும்பம், இவர்களுக்கு எங்கள் மதரசா நன்றி கடன்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இவர்கள் ஈருலக வாழ்க்கையை சிறப்பாக்கி தந்தல்வானாக. பொதுவாக அல்லாஹ்வுடைய நடைமுறை என்னவென்றால், இந்த உலகத்திலே எது இன்றி மனிதன் வாழ இயலாதோ, எது மனித வாழ்வுக்கு லரூரத்தான ஒன்றோ, அதை அல்லாஹ் இலகுவாக கிடைக்கச் செய்கிறான்.
உதாரணமாக, காற்று இன்றி மனிதன் வாழ இயலாது. அந்த காற்றை மனிதனுக்கு இலவசமாக அல்லாஹ் வழங்குகிறான். தண்ணீர் இன்றி மனிதன் வாழ இயலாது. அந்த தண்ணீரையும் அல்லாஹ் இலகுவாக இலவசமாக வழங்கினான். ஆனால் காலத்தின் கோலம் இந்த இரண்டையும் மனிதன் வியாபார பொருளாக ஆக்கிவிட்டான். அதே போன்றுதான் திருமணம். திருமணம் இன்றி ஒரு மனிதன் முழு மனிதனாக வாழ இயலாது. திருமண நிகழ்வையும் அல்லாஹ் இலகுவாக்கி வைத்திருக்கிறான். திருமணம் முடிக்கின்ற ஆணும் பெண்ணும் இருவருடைய சம்மதம், ஈஜாப் கபூல், பெண்ணுடைய வழி, திருமணத்துக்கான இரு சாட்சிகள், மகர், வலிமா, இதுதான் திருமணத்துக்கான சுருக்கமான ஏற்பாடாக இஸ்லாம் செய்திருக்கிறது, இலகுவாக்கி இருக்கிறது. ஆனால் என்ன இதிலே கஷ்டம் என்றால், சாலிகான மணமகனுக்கு சாலிகான பெண் அமைவதும் சாலிகான மணமகளுக்கு சாலிகான மணமகன் அமைவதுதான் சிரமம். அதைத்தான் கான் தேட வேண்டும். ஆனால் இந்த குடும்பத்தில் அதையும் அல்லாஹ் இலகுவாக்கி வைத்திருக்கிறார். ஒரே குடும்பத்தில் மணமகன் மணமகள் இருக்கின்ற பொழுது அது அல்லாஹ் இலகுவாக்கி தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, உலமா பெருமக்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக தபூக் போருக்கான பயணம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அந்த நேரத்தில் சூரத்து தௌபாவுடைய ஒரு ஆயத், அந்த ஆயத்தை யக்னிஜூன ஸஹப வல் ஃபில்லா என்ற சூரத்து தௌபாவுடைய ஆயத்து சம்பந்தமாக சஹாபாக்கள் தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயல் மாலி நக்னிசு, அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் எப்பொருளை கன்சாக பொக்கிஷமாக நாங்கள் சேமித்துக் கொள்ள வேண்டும் என்று பெருமானாரிடத்தில் பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்னார்கள். அல்லாஹ் சூரத்து தௌபாவுடைய அந்த ஆயத்திலே தங்கம், வெள்ளி இது போன்றவைகளை சேமித்து அதற்கு ஜக்காத் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள், அதை தவறினால் என்ன கிடைக்கும் என்ற தண்டனைகளையும் விவரித்து சொல்கின்ற ஆயத். அந்த ஆயத்தை விவாதித்து சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் எந்த பொருளை கன்சாக சேமித்துக் கொள்ள வேண்டும் என்று வினவுகின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொன்னார்கள். ஒன்று, லிசானுன் ராக்கிர், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய நாவை நீங்கள் மிக பொக்கிஷமாக கருதி கொள்ளுங்கள். இரண்டாவது கல்புன் ஷாக்கிர், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இதயத்தை பொக்கிஷமாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள். மூன்றாவது சொன்னார்கள், அல் மர்அத்து சாலிஹா அல் மர்அத்துல் முஃமினா துஈனு அலா ஈமானி ஸௌஜிஹி. ஒரு நல்ல பெண் தன் கணவனுடைய ஈமானுக்கு உறுதுணையாக, தன் கணவனுடைய மார்க்க சம்பந்த விஷயங்களிலே உறுதுணையாக இணக்கமாக இருந்து வாழ்வாளே, அந்த பெண்ணை நீங்கள் பொக்கிஷமாக கருதி கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே குறிப்பிட்டு காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் கன்சாக பொக்கிஷமாக அவன் ஆக்கிக் கொள்ள வேண்டியது மூன்று: அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாவு, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இதயம், அதே போன்று தன் கணவனுக்கு மார்க்க அடிப்படையிலே தீன் அடிப்படையிலே உதவியாக இருக்கின்ற மர்அத்து சாலிஹா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த மணமக்களாக வீற்றிருக்கின்ற இந்த மணமக்களுக்கு அமையப்பட்டிருக்கின்ற அந்த மணமகள்களை அல்லாஹு தாலா இவர்களுடைய மார்க்க விஷயங்களிலே உறுதுணையாக, உற்ற துணையாக, எல்லா நேரத்திலும் ஆதரவாக அரவணைப்பாக இருக்கக்கூடிய மணமக்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தல்வானாக. அதே போன்று இவர்களையும் அந்த மணமக்களுக்கு எல்லா நல்ல காரியங்களும் உறுதுணையாக, ஆதரவாக, அரவணைப்பாக அல்லாஹ் ஆக்கி தந்தல்வானாக என்று துஆ செய்வதோடு இந்த மணமக்களுக்கு அல்லாஹ் சாலிஹான, சலாமத்தான, ஆஃபியத்தான, நீண்ட ஆயுளுள்ள குழந்தை செல்லையும் யா அல்லாஹ் நிறைவாக தந்துள்வாயாக என்று துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாழ்த்துடன் ஆசியுரை வழங்கிய.